அன்பார்ந்த அறிவழி காணொலியில் பங்கேற்றுள்ள பங்கேற்பாளர்கள் உங்கள் அனைவருக்கும் அறிவழி காணொலி இயக்கத்தின் சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம். இன்று அறிவழி காணொலி ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஆறாம் நாள் நிகழ்வு. இந்த நிகழ்வில் திராவிடர் கழகத்தினுடைய பொதுக்குழு கும்பகோணத்தில் நடைபெற்றது. அது பற்றியான செய்திகளோடு உங்களோடு பரிமாறிக்கொள் பெருமை கொள்கிறேன். குறிப்பாக மூணாம் தேதி இரவு சென்னையிலிருந்து உழவன் பேருந்தில் உழவன் ரயில் பே ரயிலில் அனைவரும் புறப்பட்டோம். குறிப்பாக கழக துணைத் தலைவர் கவிஞர் அவர்கள், அதிரடி அன்பழகன் அவர்கள், திராவிட கழகத்தினுடைய அவைத்தலைவர் ஆ வீரமத்னி அவர்கள், பசும்பொன் செந்தில்குமாரி, குடியாத்தம் தேன்மொழி இவர்களோடு முக்கிய தோழர்கள் அனைவரும் அந்த ரயிலில் பயணம் செய்தோம். இரவு பத்து பதினைந்து மணி அளவில் புறப்பட்ட அந்த ரயில் சரியாக காலை நாலு இருபது மணி அளவில் கும்பகோணம் சென்றடைந்தது. அங்கே கும்பகோணம் மாவட்ட திராவிட கழகத்தினுடைய தலைவர் நிம்மதி அவர்களும், செயலாளர் துரைராஸ் அவர்களும் மற்றும் மாநில ஒருங்கிணைப்பாளர் ஜெயக்குமார், இன்னும் பல தோழர்கள் ரயில் நிலையம் வருகை தந்து கவிஞர் அவர்களை, கழகத்தின் துணைத் தலைவர் அவர்களை வரவேற்று அங்கிருந்து கார்கள் மூலமாக தங்கும் விடுதிக்கு அழைத்து சென்றனர். அனைவரும் அவரவர் ஒரு நான்கு கார்கள் ஏற்பாடு செய்யப்பட்டு வந்த தோழர்கள் அனைவரும் காரில் ஏறி தங்கும் இடத்திற்கு சென்று விட்டோம். சென்று ஒரு சிறிது நேரம் இளைப்பாரி காலை ஏழு மணிக்கு எழுந்து அவரவர் கடமைகளை செய்து முடித்து கொண்டு பொதுக்குழுவை நோக்கி பயணித்தோம். தங்குமிடத்திற்கும் பொதுக்குழுவிற்கும் ஏறத்தாழ ஒரு அரை கிலோமீட்டர் தூரம்தான் இருக்கும். காலையில் அவரவர் விருப்பம் போல் உணவுகளை பரிமாறிக்கொண்டோம். பொதுவாக அங்கே எட்டு மணி அளவில் தான் உணவுகள் வழங்கப்படுகிறது. இங்கே தமிழ் சென்னை போல் காலையிலேயே ஏழு மணிக்கெல்லாம் சென்றால் உணவு கிடைக்கும். ஆனால் அங்கே நாங்கள் ஏழு மணிக்கு சென்றபோது இன்னும் சிறிது நேரம் தாமதமாகும் என்று சொல்லி அனுப்பினார்கள். கடைசியில் தள்ளு வண்டியில் சுட சுட இட்லி, சட்னி, சாம்பார் இருந்தது. அதை பரிமாறி சாப்பிட்டோம். ஒரு இட்லி ஆறு ரூபாய். அது சூடாக இருந்த காரணத்தால் அதிகப்படியான இட்லி சாப்பிட வழி வழிவகுத்தது காலை நேரம். அதன் பிறகு அங்கிருந்து பொடிநடையாக மண்டபம் நோக்கி சென்றோம். அங்கே வெளியூரிலிருந்து வருகை தந்த தோழர்களையும் வருக வரவேற்று அவர்களை நலம் விசாரித்து ஒரு சந்திக்கிற வாய்ப்பு கிடைத்தது. சரியாக பத்து மணி அளவில் தமிழர் தலைவர் அவர்கள் அங்கே அந்த பகுதிக்கு காரில் வேனில் வந்தார்கள். அவர்களை வரவேற்க சென்று அவரை வரவேற்றோம். மாவட்ட கும்பகோணம் மாவட்ட தலைவர், கும்பகோணம் மாவட்ட செயலாளர், கும்பகோணம் மாவட்ட பொறுப்பாளர் ஐயா அதிரடி அன்பழகன் அவர்கள் ஆசிரியருக்கு சால்வை அணிவித்து சிறப்பு செய்தார்கள். அதன் பிறகு ஆசிரியர் அவர்கள் சிறிது நேரம் ஓய்வு எடுத்து ஒரு பத்து முப்பது மணி அளவில் தங்கியிருந்த விடு ஓட்டலில் இருந்து புறப்பட்டு நேராக மண்டபம் நோக்கி வருகை தந்தார். அங்கே மண்டபம் நோக்கி வருகிற போது வான வேடிக்கைகளும் பேண்டு வாத்தியங்களும் இசைக்க தமிழர் தலைவர் ஆசிரியர் அவர்கள் முழக்கம் பெரியார் தந்தை பெரியார் வாழ்க என முழக்கமிட தமிழர் தலைவர் ஆசிரியர் அவர்கள் பொதுக்குழுக்கு அழைத்து சென்றனர். அங்கே சென்று பொதுக்குழு துவங்கியது. துவங்கிய போது நமக்கான களப்பணிகள் வேறு வேறு இருந்த காரணத்தால் முழுமையாக பொதுக்குழுவில் கவனிக்க முடியாத சூழல் எனக்கு ஏற்பட்டது. இருப்பினும் வருகை தந்துள்ள தோழர்கள் அனைவரையும் பார்க்கக்கூடிய, ஒவ்வொரு ஊரிலிருந்தும் வருகை தந்த தோழர்கள் அனைவரும் நம்மை அறிவொளி காணொலி இயக்கத்தை முன்னிலைப்படுத்தி வருகை தந்து வாழ்த்தினர், வரவேற்றனர், பாராட்டினர். இப்படிப்பட்ட அந்த நிகழ்வுகள் நடந்தது. தமிழ கழக துணைத் தலைவர் கவிஞர் கலிபூன்றன் அவர்கள் சமூக ஊடகங்களின் செயல்பாடுகள் கழகத்தின் சார்பாக என்று சொல்லி அந்த நிகழ்வை குறிப்பிடும் நேரத்தில் எனக்கு வேறு ஒரு பணியின் காரணமாக என்னால் அந்த நிகழ்வில் கவனிக்கக்கூடிய சூழல் ஏற்படவில்லை. அதாவது பொதுக்குழுவில் சமூக இணைய தளங்களில் தந்தை பெரியார் கொள்கைகளை காணொலி மூலம், யூடியூப் மூலம் வழியாகவும் பரப்பும் பணியை செய்து வரும் கழகத் தோழர்கள் குடந்தையில் நடைபெற்ற திராவிட கழக பொதுக்குழுவில் பாராட்டப்பட்டனர். பகுத்தறிவு எழுத்தாளர் மன்றம் தலைவர் நேரு நேரு தலைமையில் நூற்றி ஆறு நிகழ்ச்சிகள், பகுத்தறிவு ஊடகத்துறை தஞ்சை மா அழகிரி ஆயிரம் நிகழ்ச்சிகள், பெரியார் பேசுகிறார் தஞ்சை கோபு பழனிவேல் தொண்ணூறு நிகழ்ச்சிகள், சென்னை அரும்பாக்கம் தாமோதரன் அறிவொளி காணொலி ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி நாலு என்ற அந்த செய்தியினை கவிஞர் அவர்கள் வாசிக்கிற போது அறிவொளி காணொலியை பற்றி சிறப்பாக பேசினார் என்ற செய்தியை கேள்விப்பட்டேன். என்ன பேசினார் என்பதை அந்த பொதுக்குழுவில் பங்கேற்ற ஐயா நம்மளுடைய புதுக்கோட்டை பொதுக்குழு உறுப்பினர் புதுக்கோட்டை ராஜேந்திரன் ஐயா அவர்கள் அதை காணக்கூடிய ஒரு வாய்ப்பு இருந்திருக்கும். அவர் அதை பற்றி விரிவாக விளக்கமாக அவருடைய கருத்துரையில் தெரிவிப்பார் என்பதை தெரிவித்து இந்த அளவிற்கு நிகழ்ச்சி சிறப்பாக நடந்தது. சரியாக ரெண்டு முப்பது மணி அளவில் பொதுக்குழு நிறைவு பெற்றது. அதன் பிறகு அனைவரும் சைவ உணவு அந்த மண்டபத்தில் வழங்கப்பட்டது. அந்த உணவினை கும்பகோணம் சட்டமன்ற உறுப்பினர் சாக்கோட்டை கா அன்பழகன் ஐயா அவர்கள் பொறுப்பேற்றுக் கொண்டார்கள். உண்மையிலேயே சீரும் சிறப்புமாக பற்றாக்குறை இல்லாத அளவிற்கு அனைவருக்கும் உணவு பரிமாறப்பட்டது என்பதை தெரிவித்து, அதன் பிறகு சிறிது நேரம் அனைவரும் ஓய்வெடுத்து நாலு மணிக்கு ஏறத்தாழ ஒரு மூன்று கிலோமீட்டர் தொலைவில் மூடநம்பிக்கை ஒழிப்பு பேரணி துவங்கும் இடத்திற்கு சென்றோம். சென்ற இடத்தில் அங்கே வாத்திய குழுவுகள், அதாவது வாடிப்பட்டி மேளம் வாசிக்கப்பட்டது. அதற்கு அடுத்தபடியாக ஐயா நம்மளுடைய விஜேந்திரன் அவர்களோடு இணைந்த தோழர்கள் சிலம்பாட்டம், கோலாட்டம், சிலம்பாட்டம் நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்கினார்கள். அதன் பிறகு கவிஞர் அவர்கள் இந்த ஊர்வலத்தை துவக்க உரையாற்ற நம்மளுடைய ஐயா கழக பொதுச்செயலாளர் அன்புராஜ் அவர்கள் கொடியசைத்து ஊர்வலத்தை துவக்கி வைத்தார். அந்த ஊர்வலம் ஏறத்தாழ ஒரு அரை கிலோமீட்டர் நீளமாக கழகத் தோழர்கள் அனைவரும் பார்வையிட்டனர். மக்கள் ஞாயிற்றுக்கிழமை என்பதால் வீட்டு விட்டு வெளியே வர வாய்ப்பில்லை என்று நினைத்தோம். ஆனால் இந்த முழக்கம், வாடிப்பட்டி மேளம் இவைகளை கண்டு மக்கள் வீதியில் வந்து நின்று வேடிக்கை பார்த்த நிகழ்வுகள் எல்லாம் நடைபெற்றது. ஊர்வலம் ஏறத்தாழ ஒரு இரண்டு மணி நேரம் அந்த தீர்மான விளக்க பொதுக்கூட்டம் மேடை அருகே செல்கிற வாய்ப்பை பெற்றோம். வழி நெடுக மக்கள் ஆரவாரத்தோடு இந்த மூடநம்பிக்கை ஒழிப்பு நிகழ்வுகளை காணக்கூடிய ஒரு வாய்ப்பு சிறப்பாக இருந்தது. எந்தவித அசம்பாவிதங்கள் ஏதும் ஏற்படாமல் சிறப்பாக நடைபெற்றது. அதன் பிறகு குடந்தையில் கும்பகோணத்தில் திராவிடர் கழக பொதுக்குழு தீர்மான விளக்க பொதுக்கூட்டம் சிறப்பாக நடைபெற்றது. முதலில் கழக பொறுப்பாளர்கள் அனைவரும் பேசினர். பிறகு அனைத்து கட்சி தலைவர்கள் ஒவ்வொருவராக பேசி இறுதியாக தமிழர் தலைவர் ஆசிரியர் அவர்கள் ஒரு மணி நேரத்துக்கு மேலாக தனது கலகலப்பான உரை, மகிழ்ச்சியான உரை, உணர்ச்சியான உரை வழங்கினார்கள். அவர் இருபது அல்லது இருபத்தைந்து நிமிடங்கள் தான் பேசுவேன் என்று சொல்லி அவர் ஏறத்தாழ ஒரு மணி நேரத்துக்கு கூடுதலாக பேசியது பெரும் வியப்பை ஏற்படுத்தியது. அது மட்டுமல்ல, பொதுக்குழுவில் தீர்மானம் என்னவென்று சொன்னால், பெரியார் உலகம் விரைவில் முடித்தாக வேண்டும். அதற்கு ஏற்கனவே தோழர்கள் அனைவரும் வழங்கியிருக்கிறார்கள். அது இந்த பத்தாண்டு கால அதிமுக ஆட்சியின் காரணமாக ஒரு எந்தவித அனுமதி பெறுவதாக இருந்தாலும் தாமதப்படுத்தி தாமதப்படுத்தி அதற்காக முறையிட்டு அதில் ஒவ்வொருவரிடம் அனுமதி பெற காலம் அது அதிலே கடந்து விட்டது. மத்திய அரசும் மாநில அரசும் அதற்கான முக்கியத்துவம் கொடுக்காமல் தள்ளி வைத்து கொண்டே வந்தனர். இதனால் நமக்கு ஏற்கனவே ஒதுக்கியிருந்த தொகை பற்ற போதாக்குறையாக உள்ளது. இப்பொழுது மீண்டும் அதை சிறப்பாக நடத்தி முடிக்க வேண்டும். எவ்வளவு விரைவாக நடத்தி முடிக்கிறோமோ அவ்வளவும் சிறப்பாக இருக்கும் என்ற அளவில் ஏறத்தாழ இப்பொழுது இன்றைய நிலைமையில் நூற்றி எட்டு கோடி அந்த பெரியார் உலகம் அமைப்பதற்கான திட்டங்கள் வகுக்கப்பட்டு அதற்கான களப்பணி நடந்து கொண்டிருக்கிறது. அதாவது ஏறத்தாழ எழுபது மாவட்டங்கள் திராவிட கழகத்தின் சார்பாக கழகம் அமைத்திருக்கிறது. ஒரு மாவட்டம் ஒரு கோடி என்ற அளவில் எழுபது கோடி வசூல் செய்வது. அதே போன்று முக்கிய பொறுப்பாளர்கள் முக்கியவர்களை சந்தித்து அவர்களிடம் பெருந்தொகையை உருவாக்கி குறைந்தபட்சம் நூற்றி எட்டு கோடி நாம் பெற்றாக வேண்டும், நிதி பெற்றாக வேண்டும் என்ற ஒரு வழிமுறையை உருவாக்கியிருக்கிறார்கள். இப்பொழுது பொதுமக்கள் மூலமிடமிருந்து அந்த தொகையை பெறுவதற்கான எளிய தொகையாக நூறு ரூபாய், ஐநூறு ரூபாய், ஆயிரம் ரூபாய் என்ற அளவில் சீட்டுகள் அச்சடித்து அதை மக்கள் மத்தியில் கொண்டு சென்று கிளை வாரியாக, கிளைக்கழகம் வாரியாக, ஒன்றியம் வாரியாக, மாவட்டந்தோறும் மாவட்ட அளவில் ஒவ்வொரு தோழர்களும் இதை இதையே பணியாக வைத்து கொள்ள வேண்டும். அதே நேரத்தில் இடையிடையில் கழக நிகழ்ச்சிகள், கழகம் அறிவிக்கின்ற நிகழ்ச்சிகளை எல்லாம் தொடர்ந்து நடத்த வேண்டும் என்ற அளவிற்கு முடிவு செய்யப்பட்டிருக்கிறது. எனவே நாமும் நம்மால் முடிந்த ஒரு தொகையினை நாம் நண்பர்களிடம் சென்று குறைந்தது ஒரு தோழர் ஒரு லட்சம் என்று சொன்னாலே ஒரு லட்சம் நிதி வசூல் செய்தாலே கழக தோழர்கள் அந்த இலக்கை எட்டிவிடலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதாவது அந்த அவங்கவுங்க ஊர் பகுதியில் கடைத்தெருவாக நண்பர்கள், அதே போன்று சந்திக்கின்ற தோழர்கள், உறவினர்கள், அது மட்டுமல்ல இந்த பெரியாரால் நன்மை பெற்ற குடும்பங்கள் ஏராளம் இருக்கின்றன. அந்த குடும்பங்களுடைய பங்களிப்பும் இதில் இடம்பெற வேண்டும். அவர்களுடைய அவர்களிடம் நேரில் சந்தித்து நிலைமையை சொல்லி, நீங்கள் இந்த நிலைமைக்கு இருப்பதற்கு காரணம் யார், அதற்கான விளக்கங்களை சொல்லி அவர்களிடமிருந்து ஒரு தொகையினை பெற்று நம் இயக்கத்துக்கு வழங்க வேண்டும் என்ற எல்லாம் ஆலோசனை செல்லப்பட்டிருக்கிறது. குறிப்பாக ஒவ்வொரு தோழர்களும் அங்கே பொதுக்குழுவிலே அழைத்து பேசப்பட்ட போது ஐந்து லட்சம் பத்து லட்சம் என்று தெரிவித்திருக்கிறார்கள். அதாவது துரிதமாக நடவடிக்கை இறங்கினால் நிச்சயமாக அந்த நூத்தி எட்டு கோடி என்ற இலக்கை எட்டிவிடலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அந்த ஒவ்வொரு தோழருடைய ஆலோசனைகளை தமிழர் தலைவர் ஆசிரியர்கள் கேட்டு உற்சாகம் அடைந்து தொடர்ந்து களப்பணி ஆற்றுங்கள் என்ற அளவில், அது மட்டுமல்ல கிராமந்தோறும் மூடநம்பிக்கை ஒழிப்பு பிரச்சாரங்களை தொடர்ந்து நடத்த வேண்டும், அதற்கான களப்பணிகளை அமைக்க வேண்டும், இடையிடையே இந்த பணியையும் செய்ய வேண்டும் என்ற அளவில் ஆசிரியர் அவர்கள் அனைத்து தோழர்களையும் உற்சாகப்படுத்தியிருக்கிறார். அந்த வகையில் பொதுக்குழு தீர்மானம் சிறப்பாக நடைபெற்றது. மத்திய அரசை கண்டித்து நிதி தமிழ்நாட்டிற்கு நிதி ஒதுக்காததை கண்டித்து தீர்மானங்கள், இப்படி ஏனைய ஒரு பத்து தீர்மானங்கள் அங்கே வாசிக்கப்பட்டன. அதை பிறிதொரு நாளில் பேசுவோம். அல்லது ஐயா புதுக்கோட்டை ராஜேந்திரன் ஐயா அவர்கள் அந்த பத்து தீர்மானங்களின் முக்கியத்துவங்களை பற்றி இப்பொழுது அவருடைய கருத்தாக வைக்க அன்போடு கேட்டுக்கொண்டு, இந்த அளவிற்கு ஒரு குடந்தையில் நடைபெற்ற, கும்பகோணத்தில் நடைபெற்ற திராவிடர் கழக பொதுக்குழு மிக உற்சாகத்தோடு எழுச்சியோடு நடைபெற்று முடிந்தது. பொதுக்கூட்டமும் மக்கள் எதிர்பார்க்கின்ற அளவிற்கு கூட்டம் இருந்த காரணத்தால் தான் ஆசிரியர் அவர்கள் அரை மணி நேரத்தில் முடிக்கிறேன் என்று சொல்லி அவரே அதிகப்படியாக ஒரு மணி நேரத்திற்கு மேலாக பேசக்கூடிய ஒரு சூழல் அவருக்கு உற்சாகத்தை கொடுத்தது என்பதை தெரிவித்து, கும்பகோணத்தில் நடைபெற்ற திராவிடர் கழக பொதுக்குழு, பொதுக்கூட்டம் ஆகியவற்றை பற்றி நான் அறிந்தவரை உங்களோடு பகிர்ந்து கொண்டிருக்கிறேன். மேலும் கருத்துக்களை அறிய.